1972ஆம் ஆண்டில் பாராளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்ள டெல்லி செல்வதற்காக சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு சென்றார் நாஞ்சில் மனோகரன். அவரைப் போலவே பாராளுமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக திமுக உறுப்பினர்கள் சிலரும் விமான நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவர்கள் நாஞ்சிலாரை கண்டதும் பதட்டமடைந்தனர். டெய் துரோகி என்று கூச்சலிட்டுக் கொண்டே நாஞ்சிலார் மீது பாய்ந்து அவரை தாக்கினார்கள். இதய நோயாளியான அவருடைய நெஞ்சில் சரமாரியாக குத்தினார்கள். அங்கிருந்து பதறி ஓடிய நாஞ்சிலார் விமான நிலைய நிர்வாகியின் அறைக்குள் புகுந்து கதவை பூட்டிக் கொண்டார். அங்கிருந்து தொலைபேசியின் மூலம் புரட்சி தலைவருடன் தொடர்பு கொண்டு தம்மை காப்பாற்றும்படி வேண்டுகோள் விடுத்தார். புரட்சி தலைவர் மனோகரனுக்கு ஆறுதல் கூறிவிட்டு, கவலைப்படாதீர்கள், இன்னும் 10 நிமிடத்தில் நம் ஆட்கள் பறந்து வந்து உங்களை காப்பாற்றுவார்கள் என்று கூறினார். புரட்சி தலைவர் தொலைபேசியை கீழே வைத்துவிட்டு சத்யா ஸ்டுடியோ பத்மநாபனிடம் நாஞ்சில் மனோகரின் நிலைமையை சொல்லி உடனே தேவையான ஆட்களோடு போய் நாஞ்சிலாரை பத்திரமாக மீட்டுக் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அடுத்த நிமிடம் பத்மநாபன் 10 பேரோடு ஒரு காரில் ஏறி மீனம்பாக்கத்தை நோக்கி பறந்து சென்றார். புரட்சி தலைவருக்கோ அவர் நண்பர்களுக்கோ ஓர் ஆபத்து என்றால் தம்மை பலி கொடுத்தாவது காப்பாற்ற துடிக்கின்ற அற்புதமான தொண்டர் பத்மநாபன். பத்மநாபன் மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்குள் புயல் போல் புகுந்து திமுக எம்பிகளின் முற்றுகையை தகர்த்தெறிந்தார். நாஞ்சிலாரை மீட்டுக் கொண்டு வந்து அடுத்த அரை மணி நேரத்தில் புரட்சி தலைவரிடம் ஒப்படைத்தார். இப்படி இன்னும் எத்தனையோ கொலைவெறி தாக்குதல்களுக்கு அதிமுகவினர் ஆளாகியுள்ளனர். அதே நாஞ்சில் மனோகரன் நன்றி மறந்து 1980ஆம் ஆண்டு மறுபடியும் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார்.